வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H TAMIZHAN. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா பிளேயில் கேஷ்பேக் ஆஃபர், அதாவது தமாக் ஆஃபர்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்புறம் மூவாயிரம் சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த பேக்கேஜில் வந்து சில மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம D T H Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல் தடவை வரீங்கன்னா, நம்ம சேனலுடைய டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி நம்மளுடைய ஆஃபர்ஸு டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் டிடிஹெச் கனெக்ஷன் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மக்கிட்ட வேணும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சிஓடி வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டாடா பிளேயில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வந்து டமாக்கா ஆஃபர்னு சொல்லிட்டு ஒன்று வந்துருக்கு. அது என்னென்னா உங்கள் பணம் உங்களுக்கே அப்படிங்கிற கணக்கில் வந்து வந்துட்டு இருந்தது. மூவாயிரம் கொடுத்து நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த மூவாயிரம் வந்து உங்களுக்கு வேலிடிட்டியாக வராது, உங்களுக்கு கேஷ்பேக் மாதிரி தான் வரும். நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டை அவங்க வந்து டாப் அப்பாக ரீசார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு டிஷ்ஷு ஆண்டனா எல்லாமே ஃப்ரீ தான். ஆனால் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற அமௌண்ட் மட்டும் பெய்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு வேலிடிட்டியாக வராது. அதாவது நான் ஒரு புது கனெக்ஷன் வாங்குறேன்னா ஆறு மாதம் அப்படி ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வாங்குவோம். ஆனால் அதில் கேஷ்பேக் மாதிரி தான் உங்களுக்கு மந்த்லி பேசிக்ஸில் ஒரு நாளைக்கு இவ்வளோ அமௌண்ட்னு சொல்லிட்டு எடுக்கிற மாதிரி வரும். அது அப்போ என்ன பேக்கேஜில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நாட்கள் வந்து குறையும். முதல்ல உங்களுக்கு டாடா பிளேயில் தமிழ் தலைவா பேக் வந்து இரநூத்தி ஒன்பதாக இருந்தது, அப்புறம் இரநூத்தி பத்தொம்போதாச்சு, அதுக்கப்புறம் இரநூத்தி இருபத்தொம்போது, இரநூத்தி நாற்பத்தொம்போது வரைக்கும் வந்துருச்சு இப்போ வரைக்குமே. அதில் அப்படி ஏறுறப்போ பதிமூன்றரை மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போது அதுக்கும் கம்மியாக குறைஞ்சிருச்சு. இப்போ என்ன அமௌண்ட்டில் வருது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா பண்ணியிருந்தா தமிழ் தலைவா பேக்கேஜ் வந்து இப்போது முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா வந்து வந்துருச்சு. இது வந்து ஒன்பது ஹெச்டி. இருபத்தி ரெண்டு ஹெச்டி தமிழ் தலைவா பேக் வந்து முன்னாடி முந்நூற்றி பத்தொம்பது ரூபா இருந்தது, அது இப்போ முந்நூற்றி அறுபத்தொம்பது ரூபா வந்து வந்துருச்சு. இது யாருக்கு வந்து பாதிப்பு உண்டாக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து வேலிடிட்டியில் இல்லாமல் கேஷ்பேக் ஆஃபரில் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இது பிரச்சனையாகும். அது எப்படின்னா, முன்னாடி அவங்க வாங்குறப்போ இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா பேக்கேஜ் வந்து இருந்திருக்கும். ஆனால் இப்போது ரீசார்ஜ் ரேட் ஏறினோடனே பேக்கேஜ் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆகிறதால நாள் குறையும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நான் வந்து டாடா பிளே வந்து வாங்கினேன், நான் வந்து பன்னெண்டு மாதம் வருங்கிற கணக்கு பண்ணி தான் வாங்கியிருப்பேன். ஆனால் இப்போ அந்த ரேட்டு இன்க்ரீஸ் ஆனதால் எனக்கு ஒன்பது மாதத்துலேயே வந்து முடிஞ்சிடும். சில பேர் ஒரு ஒன்பது மாதத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பாங்க, அவங்க பன்னெண்டு மாதம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி வாங்கியிருப்பாங்க. இப்போ ஒன்பது மாதம் மூடிட்டு போய் எக்ஸ்ட்ரா மூணு மாதம் வரும்னு நினைப்பாங்க. ஆனால் மூணு மாதம் வராது, இடையிலே வந்து முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் வாங்குறப்ப கொஞ்சம் கரெக்டாக பார்த்து அந்த வேலிடிட்டி பிளானாக வாங்கினா சரியாக இருக்கும். இது வந்து இப்படி மாறுந்தா என்ன பிரச்சனை வருதுன்னா, உங்களுக்கு அந்த தமாக்கா ஆஃபர் வந்து இப்போ நீங்கள் வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபாங்கிற பேக்கேஜில் இருக்கிறப்போ உங்களுக்கு ஒம்பது மாதம் தான் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் இருபத்தி ரெண்டு ஹெச்டியில் வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தொம்பது ரூபாங்கிற மாத கணக்கில் உங்களுக்கு எட்டு மாதம் தான் வரும். அதனால் நீங்கள் வாங்குறப்ப கொஞ்சம் கரெக்டாக பார்த்துட்டு வாங்குங்க.
இந்த தமாகா ஆஃபர்லாம் அப்படியே தான் இருக்குது. இந்த ரீசார்ஜ் ரேட் ஏறந்தால நாட்கள் வந்து குறைய வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு தகவல் என்னென்னா, இது பண்ணதால் வந்து மற்ற நெட்வொர்க் வந்து ரீசார்ஜ் தொகை வந்து மாற்றுறது வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம தமிழ் தலைவர் பேக்கேஜ் முன்னாடி வந்து ஒரு எம்ஆர்பியில் வந்து வாங்கியிருப்போம். ஆனால் அது இப்போ வந்து ஏற வாய்ப்பு இருக்குது. மற்ற நெட்வொர்க்கான Airtel, Dish T V, D two H, Sun Direct அவங்களும் வந்து பேக்கேஜ் மாற்ற ரீசார்ஜ் தொகை வந்து கூட்டம் வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் ரெண்டு மாதம் முன்னாடி மாற்றினாங்க, திருப்பி மாற்றுறது சரியில்லை. ஏன்னா டிடிஹெச் வந்து நூறுரூவாங்கிற கணக்குலேருந்து தான் ஆரம்பித்தாங்க. இப்போ எங்கெங்கேயோ போய் முந்நூறுரூவாய்க்கு மேலே வரைக்கும் வந்துருச்சு. அப்படி பண்ணால் வந்து டிடிஹெச் மார்க்கெட் வந்து சரியாக இருக்காது. சில பேர் வந்து நிறைய பேர் பிளாக்குக்குள்ளே போ பிளாக் கஸ்டமராக்குள்ளே அதான் அந்த மூணுமே சேர்ந்து வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அது உள்ளே போக தான் பார்ப்பாங்க. அதனால் இந்த ரேட்டு ரேட்டு வந்து ஏறதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்லாம் சே சொல்கிற மாதிரி இருந்தால் கீழே வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.